வணக்கம். அரியலூர் புகைவண்டி நிலையத்தில் இன்று உலக புகையிலை எதிர்ப்பு தின நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் மே 31ஆம் தேதி உலக புகையிலை ஒழிப்பு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி அரியலூர் மாவட்ட பொது சுகாதாரத்துறையும் தென்னக ரயில்வே சார்பாக அரியலூர் ரயில் நிலையத்தில் சுகாதார ஆய்வாளர் அபிராமி தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட சுகாதார அலுவலரின் நேர்முக உதவியாளர் வகில் மற்றும் மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு அலகு ஒருங்கிணைப்பாளர் மருத்துவர் பிரியா அவர்கள் விழிப்புணர்வு வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் ரயில் நிலைய பாதுகாப்பு படை ஆய்வாளர் சரவணன், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் இளங்கோவன், சுகாதார ஆய்வாளர் அருள் பிரியன், மாவட்ட புகையிலை கட்டுப்பாட்டு மைய கவுன்சிலர் வைஷ்ணவி உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் புகையிலை பொருட்கள் பயன்பாட்டால் புற்றுநோய் மற்றும் சுவாச பிரச்சனைகள் உண்டாக்கும், ஆண்மை குறைபாடு ஏற்படும், பிறக்கும் குழந்தைகள் பிறவி ஊனத்தோடு பிறக்கக்கூடும். ஆகவே புகையிலை பழக்கத்தை கைவிடுமாறு பொதுமக்களுக்கு விளக்கி கூறப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களுக்கு வழங்கப்பட்டது. நிறைவாக புகையிலை எதிர்ப்பு உறுதிமொழி மேற்கொள்ளப்பட்டது. ஏராளமான பயணிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நான் ஒருபோதும் புகைப்பிடிக்கவோ அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்ளவே மாட்டேன் என்றும், அவ்வாறு புகைப்பிடிப்பதற்கு அல்லது புகையிலை பொருட்களை யாதொரு வடிவிலும் உட்கொள்வதற்கு என்னுடைய உறவினர் அல்லது நண்பர்களை ஊக்குவிக்க மாட்டேன் என்று நான் என்னுடன் பணியாற்றும் சக ஊழியர்களை புகையிலை பயன்படுத்துவதை முற்றிலும் தவிர்க்க ஊக்குவிப்பேன் என்றும், மேலும் புகையிலை பொருட்களை பயன்படுத்துவதனால் மாசுபடுவதிலிருந்து எனது சுற்றுச்சூழலை பாதுகாக்க பங்களிப்பேன் என்று.